ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நண்டு மசாலா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இந்த நண்டு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். செய்யறதுக்காக நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டேன். கடாய் வந்து நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே ஒரு 2 தக்காளி, 2 வெங்காயம், ஒரு 7-8 பல்லு பூண்டை உரித்து வச்சுருக்கேன். அது கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இந்த நண்டை வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து மிக்சியில் அரைச்ச வெங்காயம் தக்காளி அப்படியே இருக்கட்டும். திருப்பியும் நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். பாத்திரம் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு வெங்காயம், 4 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின உடனே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நண்டு வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயமும் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம நண்டை போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து குட்டி சைஸில் பானிபூரி நண்டுன்னு கூட கிடைக்கிது. அதை கூட நீங்கள் வாங்கி சூப்பு வச்சு குடிச்சிங்கன்னா இந்த நெஞ்சு சளி, இருமல் இதெல்லாம் வந்து சீக்கிரம் சரியாயிடும். ஆனால் அந்த நண்டில் வந்து சதை இருக்காது. ஆனால் வந்து சூப்பு செம்ம ருசியாக இருக்கும். இப்போ நான் வந்து அரைச்சி வச்ச விழுதை ஊற்றிட்டு மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் ஊற்றிட்டு நம்ம நல்லா இதை வேக விடணும். தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா நண்டு வெந்து வரணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக போட்டாச்சு. இப்போது இது வந்து நல்லா 10 நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. சூப்பரான நண்டு மசாலா ரெடி. கடைசியாக நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.